ஏப்பா தம்பி, ஒரு செல்ஃபி எடுப்பா.
என்னது செல்ஃபியா?
ஏன்பா?
எப்பா வேணாம்ப்பா, இப்பதான் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்கிறாரு அந்த கெஸ்ட் எல்லாம் வீட்டுல வைக்க கூடாது அப்படின்ட்டு.
என்னப்பா சொல்ற? கேளுப்பா. சொல்லுப்பா தம்பி. மிஸ்டர் சுயநலக்காரன், அதாவது அந்த 40 வேண்டா விருந்தாளிகள்ல 9வது நாளின் விருந்தாளி சுயநலக்காரன். லூக்கா 22ஆம் அதிகாரம் 47, 48ஆம் வசனங்கள். செல்ஃபியும் சுயநலமும். 3 நபரை இங்கே நாம் பார்க்கலாம். தேவனுக்காக பொருளை இழந்த பெண், தேவைக்காக தேவனையே இழந்த ஒரு சீடன், தேவகுமாரனையே நமக்காக தந்த ஒரு தேவன். நம்மை நாமே அதிகம் நேசிக்க செல்ஃபி எடுக்கிறோம். அப்படி நம்மை நாமே அதிகம் நேசிக்க நேரம் எடுத்துக்கொண்டால் தேவனை குறித்து யோசிக்க கால நிமிடம் இருக்காது, எளியவர்களை போஷிக்க காலம் கிடைக்காது. நம்மில் சுயம் சாகட்டும், தேவ பயம் பெருகட்டும், மனித நேயம் வளரட்டும். இந்த சுயநலக்காரனை நம்முடைய இல்லத்திலே, நம்முடைய உள்ளத்திலே தங்க வைக்க வேண்டாம்.